இப்போது இந்த திதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த திதிகள் ரொம்பவும் முக்கியம். திதினா என்ன? அமாவாசை முடியுது, அதுக்கு மறுநாள் அமாவாசை முடிஞ்ச மறுநாள் வளர்பிறையினுடைய முதல் நாள், அது பிரதமை. பிரதமான ஃபஸ்ட்டு, அப்புறம் திதியை செகண்ட், திருத்தியை தேர்டு, இப்படியே ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு சொல்லி கடைசியில் சதுர்தசி 14 முடிஞ்ச பிறகு 15வது பௌர்ணமி வரும். அப்புறம் மறுபடி பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை துதியை அப்படி வரும். இந்த திதிகள் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஒரு மனிதன் செத்து போகிறது அது என்ன திதின்னு பார்க்கணும். நீங்கள் மாதம் மாதம் வருஷம் வருஷம் உங்களுக்கு சிராத்தம் பண்ணும்போது திதி தான் முக்கியம். நட்சத்திரத்தை விட திதி தான் முக்கியம். ஏன்னா திதி என்பது ஒரு சந்திரனுடைய வளர்ச்சியை பொறுத்து, போக்கை பொறுத்து நிர்ணயிக்கப்படுவது. சந்திரன் அமாவாசையாகி அல்லது பௌர்ணமியாகி இத்தனாவது நாள் இன்ன இன்ன குணத்தை கொடுக்குறான் உலகத்துக்கு அப்படிங்கிறத முனிவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் வராக புராணம் 18 புராணங்களில் சாத்விக புராணம் 6, அதில் வராக புராணம் பிரதானம். அது திதிகளை பற்றி சொல்லுது ஒரு சாப்டரில். என்ன சொல்லுதுன்னா, அக்னி பகவான் பிரதமை என்று தான் தோன்றினான். அதனால் பிரதமை அன்னைக்கு அக்னி பகவான் நினச்சி நீங்கள் விரதம் இருக்கணும். துதியை அன்னைக்கு அஸ்வினி தேவர்கள் தோன்றிய நாள். திருத்தியை ருத்ரனுடைய உற்பத்தி.